வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி பக்கம் நடுப்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். 900W BLDC மோட்டார். கிணறு ஆழம் ஒரு 40 அடிக்குள்ளே இருக்கும். தண்ணி வந்து சும்மா ஒரு 5 அடி தண்ணி தான் இருக்குது. புது கிணறு. 2 இன்ச் டெலிவரி போட்டிருக்கோம். பைப் 66 அடி லென்த்து. 1 ஏக்கர் வயல், தென்னந்தோப்பு, சுற்றியுமே வந்து மலைங்க தான் இருக்குது. இதுதான் புது வயலாக வந்து நிறைய ரெடி பண்ணியிருக்காங்க. கிணறும் புதுசு. டெஸ்டிங் ஹோட்டலில் இன்றைக்கி காலையில் 5:30 மணிக்கெல்லாம் சைட்டுக்கு வந்துட்டோம். வெயில் வரத்துக்கு முன்னாடி வேலையை முடிச்சிடலான்னு. காலையில் டைம் இப்போ ஒரு 10 மணி ஆகுது. ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டெஸ்டிங் ஓட்டாமல் அப்படியே டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பேனல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. பெரிய பெரிய பாறை மலைகள் தான் நிறையவே நாலா பக்கமுமே. பேனல் வாரி பிராண்டு 3 ஆப் கட்டு தான். 545 வாட்டில் 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். சுத்தமாக வெயில் கிடையாது. ஃபுல்லாக வெள்ளை மேகம், எந்த பக்கமுமே வெயில் கிடையாது. ஆனால் தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 35 அடியில் தண்ணி இருக்குது. கோழியெல்லாம் அறுத்துட்டு இருக்காங்க இவங்க. பாறையில் மாட்டிட்டு அன்றைக்கி உடச்செடுக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகிடுச்சு. ஃபுல் பாறை, ஏன்னா மண்ணெல்லாம் நிறையவே அள்ளி இருக்காங்க. 1.5 அடி ஆழம் தான் குழி தோண்ட முடிஞ்சது. சில குழி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.75 அடி தோண்ட முடிஞ்சது. மற்றது எல்லாமே 1.5 அடி தான். போட்டு காங்கிரீட் போட்டாச்சு. பேனலும் ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்து விட்டாச்சு. நல்லா வந்துட்டுருக்கு. கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 அடி இருக்கும். மீதி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி கம்மியாக இருக்கும். 40 அடி தான் இருக்குது. ஸோ நாலா பக்கமே ஃபாரஸ்ட் ஏரியா தான் சுற்றியுமே. இங்கே டவர் கம்பம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் கம்பம் இருக்குது. இருந்தாலும் இவங்க ஈபிக்கு லேட் ஆகுன்னு சொல்லிட்டு சர்வீஸ் வாங்கிட்டாங்க. தென்னம்புள்ள வச்சுட்டாங்க. ஒரு வயல் ஃபுல்லாகவே 25 to 30 அடி கேப்பில் வச்சுருக்காங்க. புது வயல் இப்போ தான் ஃபஸ்ட்டு செடி வாடாமல் இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணிக்கு எடுத்துகிட்ருக்காங்க. பேனல் இந்த பக்கம் கிணறு ஒரு 30-35 அடியில் தண்ணி இருக்குது. ஒரு 5 அடி தான் இருக்கும் தண்ணி, பெருசாக இல்லை. இந்த பக்கம்லாம் கரையே தெரியுது. வெடி வச்சு மண்ணெல்லாம் இட்டாச்சியில் கிணறு தோண்டியிருக்காங்க. மோட்டாரே மேலே தெரியும் பார்த்தீங்கன்னா. ஆழம் ரொம்ப கம்மி. மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. 111 வோல்ட் வந்துட்டுருக்கு இப்போது. ஆம்ஸ் ரேட்டிங் 7, 12.5 ஆம்ஸ் வரைக்கும் போகும். நல்ல ப்ரெஷர் கிடைக்கும். தண்ணி ஆழம் கம்மினாலும் ஒரு 3 அடி தூரத்துக்கு அடிக்கும். 2 இன்ச் டெலிவரி. வாட்ஸ் 781. RPM 2600 தான் போகுது. 3300 3400 RPM குறையாமல் போகும். 16 ஆம்ஸ் DC MCB breaker. பூஜைலாம் போட்டாங்க. மோட்டார் 900 what BLDC, 827 metre. Water maximum 17,000 litre. இந்த கிணறுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சேர்ந்தே வரும். 20,000 எதிர்பார்க்கலாம் நம்ம வெயில் நல்லா வந்துச்சு அப்படின்னா. ஆழம் ரொம்ப கம்மின்றதுனால இன்னும் ஒரு 30 அடியிலே தண்ணி, 35 அடியில் தண்ணி இருக்கிறதுனால நல்ல ப்ரெஷர் கிடைக்கும். வாரி பேனல் தான். 545 வாட்டு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆம்ஸ் ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஏறணும் இன்னும். வெயில் இல்லாதனால மீடியமான ஆம்ஸ் ரேட்டிங் தான் வந்துட்டுருக்கு. ஃபுல் டல்லு காலையிலேருந்தே மழை தூரிட்டு இருந்தது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது. இப்போ பரவாயில்ல.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். இவங்களுக்கு அமௌண்ட்டு கம்மியாக தான் வரும். வயரும், ஏன்னா வயரும் பைப் எல்லாமே கம்மி தான். கிணத்து கரையிலே வச்சுருக்கோம். ஆழமும் கம்மி, அதனால் அமௌண்ட்டு கம்மியாக வரும். ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Solar panel, structure, labour, motor, wire, pipe, கயிறு எல்லாம் கம்ப்ளீட் செட்டப். வண்டியோட ரேட் என்னவோ அது போடும். சில பேர் பேனலுக்கு மட்டும் அந்த ரேட்டை நினச்சிக்கிறாங்க. ஒரு மூட்டை சிமெண்ட்டு, ஜல்லி மணல் மட்டும் கொடுத்தா போதும். கம்ப்ளீட் செட்டு கொண்டு வந்து ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருவோம். கஸ்டமர் கேட்குற வயரு பைப்பை பொறுத்து ரேட் வேரியேஷன் இருக்கும். Okay, bye.